ஹாய் மக்களே, நான் உங்கள் Pazhaiyar meenavan. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஒரு ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒத்தக்கால் நண்டு இருக்கும்ல, இந்த இடம் ஃபுல்லாகவே அந்த நண்டு தான் இருக்குது. அதை தாங்க பிடிக்க போகிறோம். அது எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யார் வந்திருக்கோம், நாங்கள் 2 பேர் தான் வந்திருக்கோம். அதுக்கான ஆயுதத்தெல்லாம் பாருங்கள். டப்பா, ஒரு கரண்டி, இது இருந்தால் போதும். தண்ணியை ஊற்றி அந்த கரண்டியை வச்சு பிடிச்சிடலாம். வாங்க எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நண்டு பிடிக்க தான் போயிட்டுருக்கோம். எங்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சின்ன சின்ன கண்டக்கடை தெரியுதுல்ல, அங்கே தான் போயிட்டுருக்கோம். பாருங்க, நடந்து டப்பா பாருங்கள், டப்பாவில் தான் பிடிச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். என்ன நண்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்டார்டிங்கில் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒத்தக்கால் நண்டு கலர் கலராக இருக்குங்க. அதை தாங்க பிடிக்க போகிறோம். அது எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, எக்கச்சக்கமான அந்த நண்டு நிறையா இருக்கும் இந்த இடத்துல. காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா எதையும் தண்ணியே இல்லை. கும்பல் கும்பல் என்ன வழியாக காணோம் பாருங்க மக்களே. ஆபத்தான இடம் போல், வழியும் காணோம் ஒன்றுத்தையும் காணோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த இடத்துக்கு வரோம். நீங்கள் பாருங்களேன், மாட்டு என்ன ஏய் என்னது அது மக்களே, ஏதோ ஒரு எலும்பு நரி மாரி இருக்குல்ல. அப்புறம் நரியாக தான் இருக்குமோ, நரி மண்டோட மாரி இருக்குது பாருங்க. மக்களை இங்கே பாருங்க, பில்லி சூனியம் செஞ்சு வச்சிருக்கா. செஞ்சது இவன் தான். அது என்ன மண்டோடன்னு தெரியல, ஏதோ கையில் காட்டினாலும் அதை எடுத்து இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கான் பாருங்க. பில்லி சூனியம் வைக்கிறான். வாங்க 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 நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போவோம். டோரா பாட்டு பாடுறாங்க. இங்கே பாருங்க. ஏ என்னங்க, நான் எங்கள் ஊர் ஆற்றுல இப்படியா சூனிய பொம்மை அது இதுன்னு கிடக்குது. இங்கே நண்டு பிடிக்க வந்தால் வேறு வீடியோ எடுக்கிறோம் போல், கோஸ்ட் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, எம்மா அழகாண்ணா, அண்ணா அழகா இருக்குண்ணா,
மக்களே இங்கே வாங்க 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 வாங்க. இங்கே பாருங்க, என்னதுடா உணர்த்தி காணா.
பாருங்க.
ஏ மக்களே மக்களே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நண்டு நண்டு மஞ்ச நண்டு பார்த்துக்கோங்க. இதை பிடிக்கிறதுக்கு தாங்க வந்தோம் நாங்கள்.
இந்தாங்கண்ணா,
வெற்றிகரமாக மாட்டி விட்டான்.
புடிண்ணா புடிண்ணா, ஓடிடுவாண்ணா.
ஐயோ உள்ள வர ஆளாட்டம் தூக்குடா. எங்கே என்ன பண்ணுறான் பாருங்க இவனை. கையில் தூக்கு, பிடி, கையில் பிடி. மக்களே வெற்றிகரமாக அந்த மஞ்சள் நண்டு இது அழகாக இருக்குங்க. இது வீட்டில் வளர்க்கலாம். நாங்கள் வளர்க்கறதுக்காக தான் இதை பிடிக்க வந்திருக்கோம். காட்டுறேன் பாருங்க, இந்த காடெல்லாம் பாருங்களேன். ஓடிச்சா குளிக்கல போயிடுச்சு. என்ன போ விட்டுட்டா அதுக்குள்ளே. மோண்டா தூக்குடா அவனை.
அஜியோ,
ஏடா சாவடிச்சிட்டியா?
அதுதான் நினைக்கிறேன்.
இல்லைடா தூக்குடா. மக்களே பிடிச்சி விட்டாச்சு, பிடித்து விட்டாச்சு. இல்லை இல்லை ஒன்றாவல. இங்கே பாருங்க, மஞ்சள் நண்டு.
ஒன்றாவில் இல்லை, ஓடு உடஞ்சிருச்சுங்க.
மக்களே ஒன்றாவல மக்களே. ஏய் ஒன்றாவல, டப்பால விடு. மக்களே இங்கே பாருங்க, வெற்றிகரமாக பிடிச்சாச்சு. ஏற்கனவே நாங்கள் வீடியோ எடுக்காத முன்னாடியே ஒரு 2-3 நண்டு பிடிச்சி வச்சிருக்கோம். அதையும் காட்டுறேன் பாருங்களா. பாருங்க உள்ளே இருக்குது, தெரியுதா? தெரியுதா? அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு இந்த மாதிரி நண்டு வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் எங்கள் Pazhaiyar கிட்டே இருந்தீங்கன்னா நானே உங்களுக்கு எடுத்தான் தரேன். வாங்க காட்டுறேன். என்ன இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே நண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியல. இங்கே பாருங்கள், அந்த காடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து நண்டு தாங்க இருக்குது. அது என்னடா தூர எங்கே ஃபீமேலா?
நண்டு ஃபீமேல் நண்டு இருக்கு.
ஃபீமேல் மேல்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மள்ட்ட ஒரு ஆள் இருக்கான். அது எப்படி கண்டுபிடிப்பான்னு இப்போ அவன் சொல்லுவான் பாருங்க. சொல்கிறா டீமு பாருங்க, ரெண்டு கொடுக்கு இருந்தால் ஃபீமேலாக, ஒரு கொடுக்கு.
ரெண்டு கொடுக்குன்னு தான் ஃபீமேலு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்களேன். ஏய் கையறா கையறா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? இப்போ எவ்வளோ அழகாக போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே குழிக்குள்ளே. ஏய் அது ஓட்டே இல்லைடா.
வாட்டர் இருக்கு.
தூக்கு தூக்கு, நான் பிடிக்கிறேன். ஏ புறா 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 புறா.
ஏய்,
மக்களே ஓடுறா மக்களே மக்களே, ஐயோ வர்றாடா வர்றாடா.
இப்போதான் ஒரு ஃபீமேல் பீட்டா பார்த்தேன்.
மக்களே பிடிச்சிட்ட மக்களே, தெரியுதா? கையில் காட்டுற பாருங்க. மக்களே மக்களே கீழே வந்துருச்சு கீழே வந்துருச்சு கீழே வந்துருச்சு. அழகா இருக்குடா மக்களே. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குல்ல. பப்பி குட்டி மாதிரி இருக்குது. கையை கடிக்குதுங்க. சின்ன நண்டாக இருந்தாலும் பவராக தாங்க கடிக்குது. எங்கடா எங்கடா
இங்கே பாருங்க, அதோட மம்மி,
தெரியுதா? கையில் அழகாக இருக்குது, தெரியுதா? எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க.
அந்த குட்டி நண்டோட மம்மியை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த குட்டி நண்டோட மம்மியை கண்டுபிடிச்சிருக்கோம்.
இதெல்லாம் பார்க்கணும்ல. நம்ம டப்பாவில் போட்டுடலாம். நான் போய் டப்பாவில் போட்டு வந்துடுறேன். நீர் மக்களை காட்டுறேன் பாருங்க. இந்த டப்பாவில் போட்டு வந்து இந்த காட்டுறேன். அழகாக இருக்குல்ல, செம்ம க்யூட்டாக இருக்குங்க இந்த நண்டுலாம். இந்த மாதிரி நண்டுலாம் அவ்வளோவா எங்கே போய் எங்கேயாச்சும் காசு கூட வாங்கலாம். ஆனால் இங்கே ஃப்ரீயாகவே கிடைக்குங்க இந்த மாதிரி நண்டுலாம். அழகான க்யூட் நண்டுலாம். இங்கே இங்கே வெள்ளம் மஞ்சள் நண்டு தாங்க. பக்கால. ஏய் புறா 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 புறா. இது நண்டு. இது இங்கே தேவை ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே எக்கச்சக்கமாக நண்டு இருக்குங்க. அப்படியே டப்பா எடுத்துகிட்டு வந்துடுறேன். போட்டு கையில் போட்டு இங்கே காட்டுங்க. பாருங்கள் பாருங்கள், வெறும் நண்டு நண்டு நண்டு. அப்படியே டப்பாவை இங்கே எடுத்துகிட்டு வந்துடுறேன். மக்களே வாங்க, நம்ம டப்பா எடுத்துகிட்டு அங்கே போயிடலாம். அங்கே ஏகப்பட்ட நண்டு இருக்குது. ஐயோ எம்மா, இங்கே பாருங்க.
ஐயோ, ஏங்க ஆயுதம் உடஞ்சுங்க.
ஆயுதம் உடஞ்சி போச்சுங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஏகப்பட்ட நண்டுங்க. கரண்டியை உடச்சி அதை உடச்சி எடு நம்ம ஆயுதத்தை. இங்கே பாருங்க, காட்டுங்க, நண்டை காட்டுறா. எவ்வளோ அப்படியே உன் கையில் காட்டு அழகா. இங்கே பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் நண்டு தான். அதுக்குள்ளே எவ்வளோ நண்டுன்னு சொல்லிட்டு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல, பயங்கரமாக இருக்கும். இதாங்க தேவை. இங்கே இங்கே கை இதுலேயும் எக்கச்சக்கமாக நண்டு பிடிச்சிரும் போல. தாத்தம் ஓடுறான், தெரியுதா?
மேலுங்க அது.
காட்டுக்குள்ளே தெரியுதா தெரியுதா தெரியுதா? நான் பிடிக்கிறேங்க அவனை. ஓடிட்டு
இங்கே பாருங்க, ஏதோ ஒரு குட்டி,
அப்பா பிடிச்சிட்டேங்க.
ஒரு சின்ன மினி சைஸ் பிடிச்சிருக்கோம்.
இந்தா போடு. அவ்வளோதாங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன நான் உள்ளே கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேன். இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கே பார்த்தாலும் அந்த நண்டு தாங்க. டப்பா விடு, ஏ டப்பா விடு.
வெறும் சின்ன சின்னதாக.
தெரியுதா? எங்கே பார்த்தாலும் அந்த நண்டு தான். விட்டுட்டேங்க. ஏ டப்பா இரு, டப்பா விடா. இல்லை ஃபுல்லாகவே அந்த நண்டு இருக்குது. நான் கூட கொஞ்சம் தான் இருக்குன்னு பார்த்தா ஏகப்பட்ட நண்டு இருக்குங்க.
இப்போ நம்ம வந்து இந்த பெரிய
இது நம்ம வளர்க்கறதுக்காக பிடிக்கும். இதெல்லாம் எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட.
பாருங்க, அங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் நண்டுலாம் இருக்குது, அங்கே போவோம் வாங்க.
இவனை புறா, இவனை புறா மக்களே, ஓடுறா மக்களே. மாட்டான், உள்ளே இருக்குது. தெரியுதா மக்களே எவ்வளோ நண்டுன்னு போட்டு பாருங்க. மஞ்சள் கல் காட்டான், எட்ட காட்டான். இங்கே பாருங்க, தெரியுதா எவ்வளோ நண்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே பாதி நண்டு பிடிச்சிட்டோம்.
இதா பாருங்க, நிறைய இருக்கு.
புதர், ஆனால் புதர் புதராக இருக்குங்க. அதாங்க. ஏய் தேவர் மக்களே, தேவர் நண்டுங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, இங்கே தான் இங்கே தான்
ஆ பெரிய நண்டா
சுத்தமாக
பாருங்களேன். இதே பேர் தேவ ஒன்று பிடிச்சிட்டேன். அப்பா நிறையா பிடிச்சிட்டோங்க.
இது எவ்வளோ க்யூட்டாக அழகாக வரி வரி.
பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் சின்ன நண்டு நிறையா பிடிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே நிறையா பிடிச்சி வச்சுட்டோம். இங்கே பாருங்க நிறையா இருக்குல்ல. பிடி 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 பிடி, ஓ பிடிச்சிட்டு விட்டுறாத மக்களே. நீ தனியாக பிடிச்சிட்டு நான் போய் அங்கே பிடிச்சி பிடிச்சி எடுத்துட்டு வரேன். வருஷம் இங்கே வரேன் மக்களே. இங்கே வாங்களேன், நான் நிறைய இடத்த காட்டுறேன். இங்கே பற்றி இது வந்து நிற்கிறானா, அவ்வளோ குழிக்குள்ளே போக மாட்றாங்க. மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. காட்டு
ஏதோ பெரிய நண்டு
டப்பா காட்டுற ஏலியன். மக்களே பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, காட்டு புதற்குள் எக்க நிறையா இருக்குடா. இங்கே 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 கிளே, இது வரைக்கும் நானே ஒரு 10 நண்டு பிடிச்சிட்டேன். அதை காட்டு, அதை காட்டாப்பா காட்டு.
இதுக்குள்ளே ஒரு ஃபேமிலியே இருக்குது.
இங்கே பாருங்க, இதுக்குள்ளே ஒரு ஃபேமிலியாக இருக்குது, தெரியுதா? தேவ ஒன்று இருக்கா, தேவ ஒன்று இருக்கா. அதெல்லாம் அப்படியே கையை விட்டோமா, ஏ ஓட்டான் மக்களே அவன். புடிடா சீக்கிரம்.
இங்கே ரெண்டு மரத்து ரெண்டு செடிக்கு நடுவாப்பில் ஒருத்தன் இருக்கான். இங்கே பாருங்க, சின்ன வயசுலேயே என்னென்ன வேலை பார்க்குறானுங்களே.
இங்கே பாருங்களேன், தேவ ஒருத்தன் இருக்கானா, அப்படியே கையை விட்டோமா பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எதுக்குள்ளே வந்து போகிறாங்க.
இங்கே நீ புடிடா.
குடி விடாத.
என்ன நீ பிடிக்க மாட்டேற? இங்கே பாரு. இது பாருங்களேன், நம்ம மஞ்சள் கலரில் இருக்குன்னு பார்த்தா வெள்ளை கலரில் இருக்குங்க அந்த நண்டு. பாருங்களேன், வெள்ளை கலர் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு சரியா? சரிங்க கேட்டால் காட்டுறேன். ஐயோ ஓடுதுடா. பாருங்க, இங்கே பாருங்க, வெள்ளை கலரில் இருக்குது இந்த நண்டு, தெரியுதா உங்களுக்கு? வெள்ளை கலரில் இருக்குங்க. இங்கே பாருங்க, நாங்கள் வந்து ஏற்கனவே நிறையா பிடிச்சி வச்சிட்டோம். எவ்வளோ நண்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், தெரியுதா எவ்வளோ நண்டுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இவ்வளோ நண்டு இப்போ நாங்கள் பிடிச்சிருக்கோம். இப்போ வாங்க இன்னும் பிடி. ஹாய் மக்களே, இந்தமாரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் Pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, டாட்டா.